Super, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. We had a great time and even we are going to have also La Villa. Great.
நான் தான் உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். இது உண்மையிலே என் வாழ்க்கையில வந்து மிக முக்கியமான, சிறப்பான, மறக்க முடியாத நாள். யாருக்கு இந்த அனுபவம் கிடைச்சிருக்குன்னு தெரியல. ஆனா எனக்கு வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ரிப்போர்ட்டர்ஸ் வந்து என் இடத்துல வந்து லாவில்லாக்காக இவ்வளோ சிரமப்பட்டு அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க. So happy, thank you so much. உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னோட பர்சனலான thanks சொல்லிக்கிறேன் நான்.
Happy Women's Day to.
Happy women's day.
Happy women's day.
Thank you.
Happy women's day.
Wish you the same.
Yes, சொல்லுங்க, கேள்வி கணைகளை தொடுங்கள்.
Yeah, இப்படி வரிசையா கேட்குறோம். யா, நான் இப்படி போறோம். சரி, ஒரு ஆண்டர்பிரினர், நீங்க ஒரு நடிகை, already been acting for years and ஒரு நடிகையா ஒரு ஆண்டர்பிரினரா ஆகணுன்ற ஒரு எண்ணம் அப்படி வருது?
அப்படியெல்லாம் யோசிச்சுலாம் அவ்வளோலாம் வரல. நான் ஒரு நடிகையில வந்து எனக்கு பிடிச்ச ரோல்ஸ் மட்டும்தான் நான் பண்ணேன். எனக்கு பிடிக்காத ரோலை நான் பண்ணதே கிடையாது. Compromise பண்ணிட்டு நான் எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டேன். காம்ப்ரமைஸுங்கிறதே கிடையாது. விட்டு கொடுத்தல் என்பது வேறு, Compromise என்பது வேறு. ஸோ நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். விட்டு கொடுத்துருவேன், Compromise பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு பிடிச்சிருந்தாதான் எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்து செய்வேன். அது எந்த வேலையாக இருக்கட்டும், நான் நடிகையாக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் நான் தனியாக இருந்து என்னோட ஜேர்னி பண்ணும்போதும் சரி, நடிகர் சங்கத்தோட நான் வந்து உடனிருந்து இப்போ பண்ணுற வேலைகளும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும், நான் யூடியூப் ஆரம்பிச்சதும் சரி, எல்லாத்துலேயும் என்னோட பர்சனல் என்னோட இன்வால்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த வேலையை நான் செய்வேன். ஸோ அப்படி வரும்போது ஒவ்வொரு விஷயமா மாற்றி மாற்றி நம்ம கடந்து வரும்போது ஒரு நடிகையை வந்து சும்மா ஜாலியாக வந்துட்டோம். குடும்ப தலைவி வாழ்க்கையை பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் வாழ்க்கையை நம்ம பார்த்தாச்சு. ஒரு பொறுப்பான அம்மாவாக இருக்கணும்னு நினச்சி அதுக்கு உண்டான வேலைகளையும் நம்ம பார்த்துட்டு, பசங்க வளர வளர நம்மளுக்கும் ஒரு டைம் கிடைக்குது இல்லையா? என் பசங்க சின்னதாக இருந்ததுனால பெரிய வாய்ப்புகள் வரும்போது, நடிக்க வாய்ப்புகள் வரும்போது நான் பண்ணலை. ஏன்னா பசங்களை கொண்டு போய் நான் தான் ட்ராப் பண்ணேன், பிக்கப் பண்ணேன். எனக்கு அது வந்து முக்கியமாக பட்டது. எனக்கும் அவங்களோட தேவைகள் இருந்தது. நான் டைவர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு எனக்கு அவங்க ரொம்ப முக்கியமாக இருந்தாங்க. ஸோ வளர வளர அதுக்கப்புறம் என் பசங்க காலேஜ் போனா பெரியவ, ரெண்டாவது வந்து எயித்து வந்தா, என் ரெண்டாவது பொண்ணுக்கு அப்போதான் தெரியும் நான் நடிகைன்னு. மம்மி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மம்மிலாம் சொல்கிறாங்க நீங்களாம் நடிகையாமே அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு பார்த்தது அந்த 13 நம்பர் வீடு, அதை தான் போட்டு காட்டியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வா உங்கள் அம்மாவோட படத்தை போட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு 13 நம்பர் வீடு தான் போட்டு காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கேட்டுச்சுங்க, ஏன் mummy why don't you act அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குமா, அப்புறம் யார் உங்களை பிக் பண்ணுவாங்க கூட்டிட்டு போவாங்க. இல்லை இன்னும் வினோ வினோ அப்படின்னு. நீங்களா கார் ஓட்டி போய் பழகுற வரையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஸோ பெரிய பழகிட்டா. சின்ன வந்து 18 முடிஞ்சுது. கார் ஓட்ட கற்றுக் கொடுத்தாச்சு. இப்போ தானாக வந்து அவள் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டா. அவளே கார் எடுத்துகிட்டு போகிறா வரா. இப்போ நிறைய டைம் இருக்குது. கிடைச்ச கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் டைமில் வந்து யூடியூப் ஆரம்பித்தேன். எனக்கு ட்ராவலிங் நிறைய பிடிக்குன்றதுனால கேதார்நாத் எல்லாம் போய் ரொம்ப நிறைய வாட்டி போயிருக்கேன் நான். எனக்கு தறி குழந்தை ரிஷிகேஷ் தான் போவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அங்கே போய் உட்காருவேன். ஆன்மீகம்லாம் கிடையாது, அங்கே ஜாலியாக இருக்கும். நீங்கள் உடனே சாமியார் அப்படின்லாம் யாரும் நினச்சிடாதீங்க. அங்கேயும் போய் நல்லா கறியெல்லாம் திம்பேன். அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ஒரு தனிமையான, அது ஒரு ஜாலியாக இருக்கும். யாரும் நம்ம கேட்க மாட்டாங்க, யாருக்கும் தெரியாது. ஆட்டோவில் தான் போவேன், 30 ரூபா பஸ்ஸில் தான் போயிட்டு வருவேன். அங்கே போய் 100 ரூபா துணி எடுத்து 75 ரூபாய்க்கு சுடிதார் தைப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்கும். அங்கே யார் போனாலும் தெரியாது. நான் போய் போய் அந்த இடம் என் வீடு, செகண்ட் ஊர் மாதிரி ஆயிடுச்சு. அந்த இதில் வந்து இப்போ வந்து எல்லாமே செட்டில் ஆன அப்புறம் இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்.
Wait, wait.
இங்கே 6 ஏக்கர்ஸ் இல்லை, 6.5 ஏக்கர்ஸ் இருக்குது. இங்கே மாமரம் ஒரு 150 மாமரம் இருக்குது. அப்புறம் வந்து தென்னை மரம் இருக்குது, ஒரு 90-95 தென்னை மரம் இருக்குது. அப்புறம் கொய்யா மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, இந்த 15 பலா மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, பன்னீர் பழ மரம் இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது, வாழை மரம் இருக்குது, அப்புறம் நெல்லிக்காய் இருக்குது, அரை நெல்லிக்காவும் இருக்குது, முழு நெல்லிக்காவும் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய அந்த கீழ நெல்லிக்கீரை அந்த மாதிரிலாம் அந்த சைட்லலாம் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு யாராவது வேணும்னா இங்கே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் ஃப்ரெண்டோட அம்மாலாம் உடம்பு சரியில்லைன்னா இங்கேருந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அவங்க எல்லாத்தையும் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நாம் சாப்பிட்ற ஐட்டம் இதான்.
So one day நான் இங்க ஸ்டே பண்றேன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இங்க?
இங்கே வந்து 3 காட்டேஜஸ் இருக்குது. இதுக்கு வந்து திணை வரகு சாமை அப்படின்னு பேர் வச்சுருக்கேன் நான். ஏன்னா இதை வந்து ஒரு பர்டிகுலராக நான் வந்து ஒரு நம்ம கலாச்சாரத்தோடு கொண்டு போகணும்னு நினச்சேன். சவுத் இந்தியன் ஃபுட்டு கிடைக்கிறதே இப்போ கஷ்டமாயிடுச்சு. நாமளே ஒரு இடத்துக்கு போனால் பன்னீர் இருக்கான்னு தான் கேட்குறோம். ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து மறைஞ்சு போச்சு. நான் வந்து மில்லட்ஸில் வந்து பிரியாணிலாம் பண்ணுவேன், கைமா பிரியாணி பண்ணுவேன். அதெல்லாம் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த களி, நாட்டுக்கோழி குழம்பு அதெல்லாம் பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்தாலும் அதான் கேட்பாங்க. மீன் குழம்பு ரொம்ப நல்லா பிடிக்கும் அவங்களுக்கு. நான் பண்ணுற மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பிடிக்கும். ஸோ ஒன்று மட்டும் நான் டிசைட் பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச சமையலை நான் செய்யணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ தான் நான் அவங்களுக்கு கைட் பண்ண முடியும். இங்கே வந்து நார்த் இந்தியன் ஃபுட்டு கிடையாது, சைனீஸ் ஃபுட்டு கிடையாது, இங்கிலீஷ் ஃபுட்டு கிடையாது. கூழ் வேணும்னா கூழு தருவேன், களி, நாட்டுக்கோழி. நீங்கள் சவுத் இந்தியனில் என்ன வேணால் கேளுங்க, நான் வந்து ரெடி பண்ணி தருவேன். நார்த் இந்தியனில் கேட்டால் தெரியாது, அதனால இல்லை. ரூம் ரெண்ட் வந்து அக்கார்டிங் டு the rooms வந்து டேரிஃப் வச்சுருக்கோம் நம்ம.
12 to 12 அந்த மாதிரி வந்துட்டு போகிறோம் ஒரு நாள் அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து டே இதுவும் கேட்குறாங்க. ஆஃபீஸ் பீப்புளெலாம் வந்து அவுட்டிங் வராங்கல்ல, இப்போ நம்மளாம் வந்திருக்கோம். அதே மாதிரி பேங்கர்ஸ் எல்லாம் அவுட்டிங் வரதுக்கு மார்னிங் 9 o'clock 11 o'clock வருவாங்க. Then go by 7:30க்கு அந்த மாதிரி ஒரு டேரிஃப் வச்சு அதுலேயே பண்ணிட்டு
ஸோ பேசிட்டு இருக்கும்போது கூட ஜாலியா சொன்னீங்க, தங்கச்சி பொண்ணுங்களை கூட அக்கான்னு தான் கூப்பிட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்க்ரீன்ல
ஆஃப் ரெக்கெட்லாம் ஆன் ரெக்கெட்டுக்கு கொண்டு வரேன்.
இந்த இளமை ரகசியம் என்ன அப்படிங்கறத என்னோட கொஸ்டின். அன்னைக்கு பார்த்த மாதிரி அதுதான் என் கேள்வி.
முதல்ல இளமையின் ரகசியம் என்னதான் அவ கேள்வி. கவலைப்படாத.
உங்க சிப்பல்
சரி, நான் பார்க்கறதுக்கு அக்கா மாதிரி இருக்கேன்னா எப்படி இருக்கேன்?
தங்கச்சி மாதிரி இருக்கீங்க, அதான் அக்கான்றீங்க.
பக்கா பக்காவா இருக்கீங்க. அக்கா இல்ல, பக்காவா இருக்கீங்க.
அக்காவா இருக்கேனா? சரி,
ஸ்டைலா
ஸ்ட்ரைட்டா
ஓகே.
சொல்லுவோம்.
போட்டாங்களே.
நான் வந்து காலையில ஒரு 3, 3:30 மணிக்கு எழுந்துக்குவேன். குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன். சாமி கும்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிப்பேன். கம்பல்சரி எக்ஸசைஸ் பண்ணுவேன். கம்பல்சரி எக்ஸசைஸ் பண்ணுவேன். டெய்லி நான்வெஜ் சாப்பிடுவேன். நான்வெஜ் எல்லாம் அப்படிலாம் விட்டு டயட்டிங்லாம் பண்ண மாட்டேன். எவ்வளோ டயட் பண்ணுறேனோ அதுக்கு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக நடப்பேன். தண்ணி நிறையா குடிப்பேன். மற்றபடி குட் ஹேபிட்ஸ்.
இப்ப இந்த விழால
அதனால
Good at heart.
நிறைய
அது ஹார்ட் நல்லா இருந்தாலும் வேற ஏதாவது ஹேபிட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன்.
அந்த ஹார்ட் இருந்தா ஃபேஸ் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
பட் நமக்கு அது இல்லாதனால
மேம், இந்த விழால ஃபியூச்சர் பிளான் என்ன
மேம் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம்.
லைனா
ஒரு மாட்டு வண்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம். மதுரையிலேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ மாட்டு வண்டி இருக்கும் இங்கே. நம்ம ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஞாபகம் இருக்கா?
ம் ம்.
அந்த காலத்துலலாம் சைக்கிள் ரிக்ஷாவில் போவோம். அது ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அந்த இது நம்ம மறந்த நம்ம பழைய மெட்ராஸ் வாழ்க்கை. நான் மெட்ராஸ்ல பிறந்து வளர்ந்த பொண்ணு. நான் சின்ன வயசுல நான் பார்த்த அந்த சைக்கிள் ரிக்ஷா அதெல்லாம் வந்து வேணும்னு ஆசைப்படுது. அந்த மாதிரிலாம் இங்கே கொண்டு வந்திருக்கோம். கேம்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் கிடையாது. பம்பு செட் வச்சுருக்கோம். ஒரு ஆர்டிஃபிஷியல் ரெயின் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக ஃபுட்பால் அதுக்கெலாம் நம்மளுக்கு இங்கே பிளேஸ் இருக்கிறதுனால ஃபுட்பாலு, த்ரோ பாலு அந்த மாதிரி வச்சுருக்கோம். பில்லியர்ட்ஸ் டேபிள் வச்சுருக்கோம். ஸ்விம்மிங் பூலு நான் வைக்கல. ஏன்னா இது சிறுதானிய பண்ணை வீடுகள் அப்படிங்கிறதுனால அதுக்கு ரிலேட்டடாக பம்பு செட்டு இருக்கட்டும்ட்டு பம்பு செட்டு என் பசங்களே பார்த்ததில்லை பம்பு செட்டெல்லாம். அவங்க வெறும் ஸ்விம்மிங் பூலில் அந்த இதில் தான் வளர்ந்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் நம்ம பம்பு செட்டை பார்க்கணும். அதெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வரவங்களுக்கும் நிறைய பேர் என்ன இப்போ புக்கிங்கே அதான் கேட்குறாங்க. பம்பு செட் இருக்கு இல்லைங்க, நாங்கள் வரோம் அப்படிதான் கேட்குறாங்க. என் பிள்ளைங்களுக்கு அதை காட்டணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஸோ அதை தான் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன்.
இந்த
பம்பு செட் ஐடியா எங்க இருந்து வந்தது?
ஆக்சுவலி நாங்கள் ஷூட்டிங்லாம் போவோம் இல்லைங்க. நான் கொஞ்சம் வாலு தான். அதனால் ஷூட்டிங் முடிச்சோன்னா கிணறு இருந்தால் குளிச்சிடுவேன். பம்பு செட்டு இருந்தால் கம்பல்சரி அங்கே குளிக்கணும்னு சண்டை போடுவேன். எல்லா இதுவும் பண்ணுவேன். ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கே பம்பு செட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அண்ணா எனக்கு ஒரு 15 நிமிஷம் கொடுங்க அண்ணா, நான் ஒரு குதி குதிச்சுட்டு வரேன்னு சொல்லி குதிச்சுட்டு ரெடி ஆகிட்டு தான் வருவேன். ஸோ அப்பத்துல இருந்தே எனக்கு பம்பு செட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அதனால இங்க கொண்டு வந்தோம்.
அதனால அதை நீங்கள் அனுபவிச்சாதான் அதோட என்ஜாய்மெண்ட்டே தெரியும். ஸ்விம்மிங் பூலுங்கிறது வேறு, இது செம்ம ஜாலியாக இருக்கும்.
வரோம், அடுத்து பிளான் பண்றோம். பத்மா நீ கேளு, நீ லைனா வரும்.
அவ கேட்டு முடிச்சுட்டா. நீங்க கேளுங்க. கவிதா, நீங்க கேளுங்க.
நீங்க ஒரு நிமிஷம் இந்த
அப்புறம் தட் அதுல வேற ஏதாவது
நார்த்ல இருக்க எல்லா பிளேஸும் போயிருக்கேன் நான். கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, சார்தாம் சொல்றாங்களா, வைஷ்ணோ தேவி, அப்புறம் முக்திநாத், கைலாஷ், அதுக்கப்புறம் நேம் the place.
கேளு, ஏதோ பழக்கம். கேளு, ஏதோ உனக்கு மனசுக்கு தெரிஞ்சதை யோசிச்சு கேட்கறது நீ கேளு.
Ayodhi எப்ப போறீங்க மேம்?
India தவிர வேற எங்கேயாவது போயிருக்கீங்களா?
ஏன்னா அங்கதானே ஆள் அடையாளம் தெரியாது.
நேபாள் போயிருக்கேன், கைலாஷ் போயிருக்கேன்.
இல்ல கேட்கலாம்.
அதுதான் கைலாஷ் தான் உச்சம் இல்லையா?
அரசியலாடா?
ஸோ கைலாஷ் நான் போன சிவன் கோயில்ல நான் பார்த்து பிரமிச்ச இடம் வந்து ருத்ரநாத். அது ரொம்ப அருமையான பிளேஸ்.
அதான். அயோத்தி எப்ப போறீங்க? அயோத்தி எப்ப போறீங்க?
ஐயோ.
அயோத்திக்கா? அயோத்தி கண்டிப்பா போவேன். இப்ப ரொம்ப கூட்டமா இருக்கு.
ம்.
அதனால கண்டிப்பா அயோத்தி போய் பிளாக் எடுத்து போகணும்.
Okay, okay. அங்க இருக்க ராமர் முருகரை பார்த்து.
உங்க யூடியூப் சேனல் பத்தி சொல்லுங்க, பேரு.
என்னுடைய யூடியூப் வந்து யாத்ரா டைம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து 2010ல இருந்து ரிஷிகேஷ் போயிட்டு இருக்கேன். மன வாழ்க்கையில இருந்து பிரிந்த அப்புறம் எனக்கு ஒரு ஹாலிடே ஒன்று கிடைக்கல. பசங்களும் அவங்க அப்பா பார்க்க போயிட்டாங்க. எங்கே போகிறதுன்னு யோசிக்கும் போது நான் வந்து ரிஷிகேஷ் கிளம்பி போயிட்டேன். எப்படி போனேன்லாம் எனக்கே தெரியாது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தான். டேய் நான் ரிஷிகேஷ் போகணும்டா அப்படின்னேன். சரிப்பா நீ போ நான் சொல்கிறேன் அப்படின்னு. எனக்கு அது வரையும் நான் வந்து எனக்கு ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியாது. ஹிந்தி படம் நான் பார்த்ததில்லை. தெலுங்கு தெரியும், கன்னடா தெரியும், மலையாளம் தெரியும். ஹிந்தி அப்போ தெரியாது எனக்கு. அவன் வந்து சொன்னாங்க, அப்போ இதில் டெல்லியில் இறங்கி அங்கேருந்து வந்து 3.5 மணி நேரம் நீங்கள் வந்து காரில் போகணும்னு சொல்லிட்டு விசாலாட்சி அம்மான்னு ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அவங்க யாருன்னா பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ட்ரஸ்டோட அம்மா. அந்த அம்மா வந்து மூலியமா நான் வந்து ரிஷிகேஷ்க்கு ஃபர்ஸ்ட் போகிறேன். அப்படிதான் என்னோட பயணம் ஆரம்பிச்சது.